எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஒன் பாட்டில் ஒரு சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் ஒரு சைட் டிஷ், நல்லா அட்டகாசமான சைட் டிஷ்ஷு. அதுக்கு வந்து ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் பட்டை லவங்கம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா இந்த தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்த கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு நம்மக்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ நம்ம போட்டுடலாம். போட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ்லேயே ஒரு ரெடி ஆயிரும். காய்கறியெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரெடி. என்ன காய்கறி இருக்கோ போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கோஸ் இருந்துச்சு, கோஸு, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பட்டாணி, பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் காய்கறி நான் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா ஒரு பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் நல்லா ஒரு டக்குன்னு செய்கிற ஒரு டிஷ்ஷு. கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டு இது ஒயிட் குருமா இது, அதனால் பச்சை மிளகாய் மட்டும்தான் உரப்புக்காக போட்டிருக்கோம். வேறு எந்த ஒரு பவுடரையும் ஆட் பண்ணலை. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி, காய்கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் தேங்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கொஞ்சம் பொரிக்கடலை, இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம இந்த வேக காய்கறியோட இந்த மசாலாவை போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து சப்பாத்தி கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ நல்லா கொதி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டுறலாம். ஏன்னா பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வந்திருக்கோம். அதனால் ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா இந்த சைடில் சப்பாத்தியும் ரெடி பண்ணிக்கிட்டோங்கன்னா இப்போ 2 விசில் விட்டுட்டு ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கிரேவி ஊற்றி சாப்பிட்ற வேண்டியதான். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியதான் கேஸை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.